Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி eleven eleven portal day. அதாவது நீங்கள் என்ன விஷயம் ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயம் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னா இன்றைக்கி இந்த போர்ட்டல் டேவை வந்து பயன்படுத்திக்கோங்க. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பர்சன், உங்களை அவ்வளோ நேசித்த பர்சன் வந்து இப்போ உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களை அன்பிளாக் பண்ணி பேசணுன்னாலும் சரி, இல்லை அந்த ரிலேஷன்ஷிப்பு திரும்ப நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க பழைய மாதிரி லவ்வோடு என்கிட்ட வரணும், இப்போ நாங்கள் நோ கான்டாக்டில் இருக்கோம், என்கிட்ட பேசி நிறைய மாதங்கள் ஆகுது, அவங்களே என்னை தேடி வரணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இதை தாராளமாக பயன்படுத்துங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை செய்யலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்கீங்க, திரும்ப சேர்றதுக்காக இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்காகவும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். யார் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சனுக்காக இதை நீங்கள் பயன்படுத்துங்க. எப்பேற்பட்ட நபரையும் உங்கள் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கும். பெற்றோர் குழந்தைகளுக்காக இதை பயன்படுத்தலாம். குழந்தைகள் வந்து பெற்றோர்களுக்காக இதை வந்து செய்யலாம். பேசணும்னு நினைக்கிற ஒரு நபருக்காக நீங்கள் இதை செய்யலாம். யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக பயன்படுத்துனீங்கன்னா வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசியிருக்கணும், பழகி இருக்கணும், நீங்கள் யாருன்னு அந்த நபருக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது உங்களுக்கு வேலை செய்யும். இன்றைக்கி தான் போர்ட்டல் டே. இந்த போர்ட்டல் டேயில் வந்து இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது பல மடங்கு வேகத்தில் வந்து இது உங்களுக்கு வேலை செய்யும். அதாவது இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த போர்ட்டல் டே வந்து பிரபஞ்ச சக்திகள் எல்லாமே அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் இது. இந்த நாளில் வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை வந்து பாசிட்டிவாக நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து எளிமையாக உங்களால் அடைய முடியும். கரெக்டாக நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இரவு பதினோரு மணிலேருந்து பதினோரு பதினோரு இந்த இடைப்பட்ட நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த இடத்துல உட்காந்துட்டு வேணும்னாலும் செய்யலாம். அமைதியான ஒரு இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் அமரக்கூடிய அந்த இடத்துல வந்து எந்த வெளிச்சமும் இருக்கக்கூடாது, ரொம்ப இருட்டாக தான் இருக்கணும். நீங்கள் ஒரு கேண்டில் அல்லது தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியில தான் இதை நீங்கள் செய்யணும். அந்த ரூமுக்குள்ளாடி வேறு எந்த வெளிச்சமுமே வராத மாதிரி பார்த்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது அந்த நபருடைய ஃபோட்டோ தேவைப்படும். யாருக்காக இதை செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனுடைய ஃபோட்டோவை எடுத்துக்கோங்க. ஃபோட்டோவில் அந்த நபருடைய புருவ மத்தியை நீங்கள் முதல்ல பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் கண்களை மூடிட்டு உங்களுடைய புருவ மத்தியில் அந்த நபருடைய உருவத்தை நீங்கள் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு அந்த பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாத்தையுமே நினச்சி பாருங்கள். அவங்க கூட இருக்கிறப்போ நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருந்தீங்களோ அதே சந்தோஷத்தை தான் இப்போ நீங்கள் தேடிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ அவங்க கூட இருந்த அந்த ஹாப்பியான உணர்வு நிலைகளை இப்போ நீங்கள் அந்த ப்ரெசன்ட்லேயும் நடக்கிற மாதிரியே ஹாப்பியாக உணர்வு பூர்வமாக அதை நீங்கள் நினைக்கணும். நினச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் தான் இதில் நீங்கள் பயன்படுத்தணும், சாதா கற்பூரம் பயன்படுத்தக்கூடாது. பச்சை கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய துண்டாக இருந்தால் கூட ஓகே தான், சரியா? எடுத்துகிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய இடது கையில் இந்த பச்சை கற்பூரத்தை வச்சுட்டு கையை டைட்டாக மூடிட்டு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இப்போ அந்த பர்சன் கூட வாழ்ந்துட்டுருக்கீங்க. அந்த பர்சன் எப்போவுமே உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க, உங்கள் மேலே ரொம்ப அடிக்டடாக இருக்காங்க, எப்போவுமே உங்களை சுற்றி சுற்றி வராங்க. ஸ்டார்டிங் எப்படி இருந்தாங்களோ அதே லவ் கேர் இப்போ அந்த நபர் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு அதை உணர்வு பூர்வமாக நீங்கள் நினைக்கணும். நினச்சி பார்த்துட்டு கையில் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரத்தை வந்து மூணு வாட்டி நீங்கள் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றணும். சரியா? ஃபஸ்ட்டு டைம் வந்து கிளாக் வைஸில் சுற்றிட்டு ஆன்டி கிளாக் வைஸ்லேயும் சுற்றி எடுத்துக்கோங்க. செகண்ட் டைமும் அதே மாதிரி தான், clockwise anti clockwise. Third டைமும் அதே மாதிரி clockwise anti clockwise. இந்த மாதிரி தலையை மூணு வாட்டி சுற்றி எடுத்துட்டு இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வாழை இலை இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வாழை இலை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வச்சுட்டு இந்த பச்சை கற்பூரத்தை எரிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் வச்சுட்டு இந்த பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் உங்களுடைய உணர்வு நிலைகளை வந்து நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்க. அதுவும் இந்த பச்சை கற்பூரத்தை வந்து இந்த பிரபஞ்ச சக்தியோடு நீங்கள் கலக்குறீங்க. அப்போ அதில் உங்களுடைய எனர்ஜி எல்லாமே இருக்கும். அதுக்காக தான் உணர்வு பூர்வமாக நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ணணும். ரொம்ப சந்தோஷமாக. பச்சை கற்பூரம் வந்து நின்று எரியும், டக்குன்னு எரிஞ்சு முடியாது, நின்று எரியும். பேப்பர் எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. பேப்பருக்கு மேலே வச்சு பச்சை கற்பூரத்தை வச்சு எரிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் நார்மலாக ஒரு வாழை இலைக்கு மேலே, அப்படி இல்லைன்னா ஒரு சின்ன கிண்ணத்துக்கு மேலே வச்சு எரிஞ்சிங்கனாலே சூப்பராக அது வந்து நின்று எரிஞ்சு முடியும். பக்கத்தில் வேறு எந்த பொருட்களும் வந்து வச்சுக்காதீங்க. அதாவது தீ வந்து வேறு எதுலேயுமே படாத மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த நெருப்பு பச்சை கற்பூரம் எரிஞ்சு முடிக்கிறப்போ நீங்கள் பிரபஞ்சத்திற்கு மனசார நன்றியை தெரிவிங்க. பச்சை கற்பூரம் எரிஞ்சு முடிகிற வரைக்குமே நீங்கள் அந்த இடத்துல தான் உட்காந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அது நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு மனசார நன்றி உணர்வுகளை வெளிப்படுத்துங்க. என்ன விஷயத்துக்காக இதை செஞ்சீங்களோ அந்த விஷயம் ஒரே வாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்களாக உங்கள் பர்சனை தேடி போக வேண்டாம், அவங்களா ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இப்போ இந்த மெத்தடை நான் செஞ்சுட்டேன், இனிமேல் நான் அவங்கள சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி போய் பேசுனீங்க அப்படின்னா அவங்க இன்னும் உங்களை விட்டு விலகி போவாங்க. manifestation வந்து வேலை செய்யாது. நீங்கள் செய்ய வேண்டியதை அமைதியாக இருந்துட்டு உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக பிரபஞ்சம் அந்த பர்சனை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ், புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.